கன்னியாகுமரி மாவட்ட பாஜக இளைஞரணி பொறுப்பாளர் தான் அந்த பையை வச்சுட்டு அந்த பிளாஸ்டிக் எல்லாம் வாங்கிட்டு இருக்காரு. பிளாஸ்டிக் கப்பாகட்டும் பாட்டில்களாகட்டும் ரோட்டில் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பையில் வாங்கிட்டு இருக்காரு. இந்த சம்பவம் நடந்த இடம் பார்த்தீங்கன்னா தேசிய கொடி ஏந்தி பேரணி நிகழ்ச்சியில் கொடுத்த தண்ணீர் கொடுத்த அந்த கப்புகளை தான் பைக்குள்ளே வாங்கிட்டு இருக்காரு. பிரதமரின் ஸ்வச் பாரத் திட்டத்தையும் மனசில் கொண்டு வராரு. திரும்ப பார்த்தீங்கன்னா நம்ம சங்கம் ஆர்எஸ்எஸ் சங்கத்தின் முக்கியமான ஒரு விஷயம் சுத்தம் நேர்மை என்பதை அந்த இடத்துல அவர் உணர்த்தியார். வாழ்த்துக்கள்.
நம்ம பாஜக தொண்டர்களுடைய சேவைகளை தற்போது நீங்க பார்த்திருப்பீங்க. தற்போது கமலாலயத்துல ஒரு தெய்வ குழந்தை நம்ம பாஜக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை பார்க்க சென்றிருக்கு. இந்த குழந்தை யாரு, இந்த குழந்தை செய்த சாதனைகள் என்ன அப்படிங்கிறத இந்த குழந்தை பாடி முடிச்சதும் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்றேன். இந்த பாட்டை கேட்டுட்டு வந்துருங்க.
மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே, மனமே கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
நெற்றியிலே நீரணிந்து நிறைய
அணிந்து நெறிய நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகன். வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே, மனமே கந்தனுண்டு கவலையில்லை மனமே.
மனமே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
கண்டிப்பா இந்த பாட்டை கேட்டிருப்பீங்க. எவ்வளவு அற்புதமான ஒரு தெய்வீக குரல். இந்த தெய்வீக குழந்தையை பற்றி நம்ம நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவருடைய ஃபேஸ்புக் பக்கத்துல போட்டிருக்காரு. ஞான குழந்தையாம் திருஞான சம்பந்தர் அருட்பா பாடி தெய்வ தொண்டு செய்ததைப் போல திருஞான செல்வி தியா, வயசு எட்டு தாங்க ஆகுது, தியா அவர்களை சென்னை தி நகர் பாரதிய ஜனதா அலுவலகத்தில் சந்தித்தது எனக்கு மட்டில்லா மகிழ்ச்சியை தந்துள்ளது. அவருடைய பாடும் திறமையை கண்டு அதிசயித்து போய்விட்டேன். இவர் திருச்செந்தூர், பழனி, திருப்பரங்குன்றம், திருவண்ணாமலை போன்ற திருக்கோவில்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தி நிகழ்ச்சிகள் நடத்தி சாதனை புரிந்துள்ளார் என்ற செய்தி மிகவும் பாராட்டத்தக்கது. சமீபத்தில் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலில் நடைபெற்ற கும்பாபிஷேக திருநாளின் போது இவர் தனது நூறாவது இசை நிகழ்ச்சியை நடத்தியுள்ளார். இவரது தேனினிய குரலை கேட்டு வாழ்த்து மழை பொழிந்துள்ளனர் பக்தர்கள். ஞான குழந்தை திவ்யாவின் இந்த தெய்வ பணி மேன்மேலும் சிறக்க வேண்டும் சிறக்க வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை மனமாற வேண்டிக் கொண்டு அவர் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்து தெய்வ தொண்டை தொடர வேண்டும் என்று ஆசீர்வதித்து மகிழ்கிறேன் அப்படின்னு நன்றின்னு சொல்லியிருக்காரு.
நம்ம பாஜக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். உண்மையாலுமே இந்த குழந்தை அவ்வளோ தெய்வீகமா பாடிருக்குங்க. தெய்வீகமான இந்த பாடல் தெய்வீக குழந்தை பாடியிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த குழந்தையுடைய அந்த பாடல் வந்து எங்கும் ஒலிக்கட்டும். நன்றி நண்பர்களே.